நம்ம இப்போ மீன் வறுக்க போகிறோம். எப்படி வறுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து வவ்வா மீன் ரெண்டு கிலோ எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து மீனை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கினேன், உப்பு சேர்த்துட்டேன், ரெண்டு எலுமிச்சை பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சேர்த்துட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது போல் போட்டு மீனை போட்டு எடுத்தோம்னா ஒட்டுற அளவு இருக்கட்டும். இப்போ இது போல் பெசரி எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஊறின்னு இருக்குது. இப்போ வறுத்துக்கலாம். தவா வச்சுட்டு கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது மீனை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை மேலே மீனை சேர்த்துக்கோங்க. வறுக்க தெரியாதவங்க கூட இது போல் வறுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்க வறுக்கிறதுக்கு, ஒட்டாமல் வரும். அதே போல் மீன் வெந்துருச்சான்றது உங்களுக்கு தெரியும். கறிவேப்பிலை கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சுன்னா மீன் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால மேலே இருக்கிற மசாலாலாம் ஒட்டாது. கறிவேப்பிலை இருக்கிற இடத்த திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும். இப்போது மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா செவந்து இருக்குது பாருங்கள். கறிவேப்பிலையும் மீன் கூட வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்கள். லெமனை பிசைஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்றப்ப அரை லெமனை பிசைஞ்சு மேலே லைட்டாக விட்டுருங்க. வெங்காயம் வச்சுன்னு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.